அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம்னா, செவன்த் geographyயில் இயற்கை இடர்கள் மற்றும் பேரிடர் மேலாண்மையில் வந்து book back question, box question பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பொருட்சேதம், உயிரிழப்பு மற்றும் சுற்றுச்சூழலில் பெரிய மாற்றத்தை நிகழ்த்தும் ஒரு இயற்கை காரணி பேரிடர். பொருட்சேதம், உயிரிழப்பு மற்றும் சுற்றுச்சூழலில் பெரிய மாற்றத்தை நிகழ்த்தும் ஒரு இயற்கை காரணி பேரிடர். செகண்ட் ஒன், பேரிடரின் விளைவை குறிக்கும் செயல்பாடுகள் மட்டுப்படுத்துதல். பேரிடரின் விளைவை குறிக்கும் செயல்பாடுகள் மட்டுப்படுத்துதல். தேர்ட் ஒன், ஒரு திடீர் நகர்வு அல்லது புவி மேலோட்டின் திடீர் நடுக்கம் டேஸ் என அழைக்கப்படுகிறது. புவி அதிர்ச்சி. ஒரு திடீர் நகர்வு அல்லது புவி மேலோட்டின் திடீர் நடுக்கம் டேஸ் என அழைக்கப்படுகிறது. புவி அதிர்ச்சி. ஃபோர்த் ஒன், கனமழையினால் திடீரென அதிக நீர் வெளியேறுதல் டேஸ் என அழைக்கப்படுகிறது. வெள்ளம். கனமழையினால் திடீரென அதிக நீர் வெளியேறுதல் டேஸ் என அழைக்கப்படுகிறது. வெள்ளம். ஃபிஃப்த் ஒன், டேஸ் வைத்துள்ளோரை வாகனம் ஓட்ட அனுமதித்தால் சாலை விபத்தினை தவிர்க்கலாம். ஓட்டுநர் உரிமம். டேஸ் வைத்துள்ளோரை வாகனம் ஓட்ட அனுமதித்தால் சாலை விபத்தினை தவிர்க்கலாம். ஓட்டுநர் உரிமம். கோடிட்டிடத்தை நிரப்புக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மனிதனுக்கும் அவனுடைய உடைமைகளுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வு பேரழிவுகள். மனிதனுக்கும் அவனுடைய உடைமைகளுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வு பேரழிவுகள். செகண்ட் கொஸ்டின், பேரிடரின் போது எடுக்கப்படும் நடவடிக்கைகள் டேஸ் என அழைக்கப்படுகிறது. பேரிடர் மேலாண்மை. பேரிடரின் போது எடுக்கப்படும் நடவடிக்கைகள் டேஸ் என அழைக்கப்படுகின்றது. பேரிடர் மேலாண்மை. தேர்ட் ஒன், மிகப்பெரிய அழிவு ஏற்படுத்தும் அலைகளை ஏற்படுத்தும் நீரின் இடப்பெயர்வு டேஸ் எனப்படும். சுனாமி. மிகப்பெரிய அழிவு ஏற்படுத்தும் அலைகளை ஏற்படுத்தும் நீரின் இடப்பெயர்வு டேஸ் எனப்படும். சுனாமி. ஃபோர்த் ஒன், தீ விபத்து ஏற்பட்டால் அழைக்க வேண்டிய எண் நூற்றி ஒன்று. தீ விபத்து ஏற்பட்டால் அழைக்க வேண்டிய எண் நூற்றி ஒன்று. ஃபிஃப்த் ஒன், இயற்கை மற்றும் மனிதனால் உருவாக்கக்கூடிய பேரிடரின் போது மனித வாழ்க்கை மற்றும் உடைமைகளை டேஸ் பேரிடர் மேலாண்மை எனப்படுகிறது. பாதுகாப்பு. இயற்கை மற்றும் மனிதனால் உருவாக்கக்கூடிய பேரிடரின் போது மனித வாழ்க்கை மற்றும் உடைமைகளை டேஸ் பேரிடர் மேலாண்மை எனப்படுகிறது. பாதுகாப்பு. பொறுத்துக. புவி அதிர்ச்சி பிளவு. புவி அதிர்ச்சி பிளவு. சூறாவளி புயலின் கண். சூறாவளி புயலின் கண். சுனாமி ராட்சத அலைகள். சுனாமி ராட்சத அலைகள். தொழிற்சாலை விபத்து கவனமின்மை. தொழிற்சாலை விபத்து கவனமின்மை. வறட்சி சமமற்ற மழை. வறட்சி சமமற்ற மழை. அடுத்து ஒரு கூற்று காரணம் கொஸ்டின். கூற்று, நவீன உலகத்தில் அனுதினமும் மகிழ்ச்சியாக வாழ முடியாது. காரணம், மாசடைதல் மற்றும் சுற்றுச்சூழல் சீரழிவின் காரணமாக இயற்கை இடர் மற்றும் பேரிடரை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். கூற்று மற்றும் காரணம் சரி. கூற்று காரணத்தை விளக்குகிறது.
செகண்ட் கொஸ்டின், கூற்று திடீர் நுகர்வு அல்லது பூமியின் மேலோட்டில் ஏற்படும் நடுக்கம் புவி அதிர்ச்சி ஆகும். காரணம், டெக்டானிக் தட்டுகளின் நகர்வு, ஜன நெருக்கடி, பிளவு போன்றவை புவி அதிர்ச்சிக்கு வித்திடுகின்றன. கூற்று மற்றும் காரணம் சரி. கூற்று காரணத்தை விளக்குகிறது. ரெண்டாயிரத்தி நாலு சுனாமிக்கு பிறகு தமிழகத்தை தாக்கிய மிக மோசமான புயல் கஜா. இது கடலோர மாவட்டங்களில் மிக மோசமான சேதத்தை ஏற்படுத்தியது. குறிப்பாக வேளாண்மையை சீர்குலைத்தது. இப்போ ரெண்டாயிரத்தி நாலு சுனாமிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக தாக்கியிருக்கிறது வந்து கஜா புயல். ஒரு பாக்ஸ் கொஸ்டின், சுனாமி என்ற சொல் ஜப்பானிய சொல்லிலிருந்து பெறப்பட்டதாகும். சு என்பது துறைமுகம் என்றும் நாமி என்பது அலைகள் எனவும் பொருள்படும். அப்போ சுனாமிங்கிறது வந்து ஜப்பானிய சொல்லிலிருந்து பெறப்பட்டது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள கடலோர பகுதிகளான வேதாரண்யம் மற்றும் நாகப்பட்டினத்தை சுற்றிலும் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நவம்பர் பத்தாம் தேதி அதிகாலையில் கஜா என்னும் தீவிர புயல் காற்று நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசியதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்தது. அப்போ எந்த ஆண்டுன்னு பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நவம்பர் பத்தில். இப்போ எவ்வளோ கிலோமீட்டர் வேகத்தில் வீசியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகம் கஜா புயல். சரிங்களா? இன்னொரு கொஸ்டின், இப்போ தொழிற்சாலை பேரிடர் வந்து ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. போபால் விஷவாயு கசிவு எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு டிசம்பர் மூணு.